உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
கர்நாடகா அணைகளிலிருந்து தமிழகத்திற்கு நீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. கபினி மற்றும் KRS அணைகளிலிருந்து வினாடிக்கு 23,800 கன அடி தண்ணீர் தமிழகத்திற்கு திறந்துவிடப்படுகிறது. கபினி அணையிலிருந்து 23,333 கன அடியாகவும் KRS அணையிலிருந்து 500 கன அடி நீரும் வெளியேற்றப்பட்டு வருகிறது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.